சிம்பிளான கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு கடலை மாவில் பர்ஃபி, அதாவது பேசன் பர்ஃபின்னு சொல்லலாம். இது வந்து 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். ஸோ இது நட்ஸ் எல்லாம் போடுறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. இந்த ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 1/4 கப் முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்துகிட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம். இது பர்ஃபி அப்படிங்கிறதுனால இதெல்லாம் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கடலை மாவு பர்ஃபி வந்து வின்டர் சீசனில் சாப்பிட்டா சளி எல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. சளி இருமல்லாம் வராது. இப்போ நெய் போட்டு ஒரு பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் வேணாம் அப்படிங்கும்போது நீங்கள் பட்டர் ஷீட் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போது 1 கப் கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மைசூர் பாக் மாதிரியே தான் ப்ரொசீஜர் இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய்யை நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு மீதி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து லம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சலிச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1 கப் சர்க்கரை, 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். அப்படி வந்தாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்ஃபி நல்லா செட் ஆகிடும். கம்பி பதம் வராமல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து ஆக ஆக அது வந்து டைம் எடுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகுது. இதான் வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம். இது பர்ஃபெக்டான ஸ்டேஜ். நல்லா வந்து நுரைச்சி வருது சுகர். இது பார்த்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போது நெய்யில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த ரோஸ்ட் பண்ண கடலை மாவு அதை போட்டுட்டு நம்ம ஒரு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் விஸ்கு வச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். ஸோ நல்லா வந்து சீக்கிரமாகவே திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரோஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமே திக்கானாலும் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை வராது. ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நமக்கு டைரெக்டாக போட்டு பண்ணும்போது கொஞ்சம் கட்டி விழும், சீக்கிரமாகவே அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ அதனால் இப்படி பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில். ஸோ அப்பப்போ கொஞ்சம் விட்டு விட்டு நம்ம நல்லா திக்காக வர மாதிரி பண்ணணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் நான். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் போட்டுருங்க. நல்லா வந்து எப்படி வருது அப்படின்னா ஒன்றா சேர்ந்து அந்த பேனில் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப கட்டியாயிடும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடலாம். நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போது அந்த நெய் தடவின பிளேட்டில் போட்டுட்டு இமீடியட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இது வந்து செட் ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப லேட் பண்ணிங்கன்னா அப்படியே எல்லாம் கட்டி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இமீடியட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படி பண்ண முடியலன்னா கொஞ்சம் நெய் தடவிட்டு ஸ்பூனில் நீங்கள் வந்து அப்படியே வந்து நீட்டாக வர மாதிரி பண்ணிவிடுங்க. நல்லா ஷைனிங்காக இருக்கும் மேலெல்லாம். தேவைப்பட்ட மேலே எக்ஸ்ட்ரா நட்ஸ் கூட நீங்கள் தூவிக்கலாம்.
சுகர் பிடிக்காதவங்க வெல்லத்துலேயும் நீங்கள் பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் நான் அப்படியே விட்டுறேன். நீங்கள் விடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கட்டெல்லாம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நெக்ஸ்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம செட் ஆனதுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக டீமால் பண்ணிடலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். பால் பவுடர் போடலாம், ரவை போடலாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வேரியேஷன் சொல்லலாம். டேஸ்ட்டும் வந்து நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கடலை மாவு வந்து வறுக்கும் போதே நீங்கள் இதெல்லாம் போட்டு பண்ணி பாருங்கள். மைதா இதெல்லாம் கூட நீங்கள் போடலாம். இப்போ நான் அப்படியே விட்டுறேன். ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்த ஸ்கொயர்ஸை ஈஸியாக எடுக்க முடியும். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா இதில் பாலெல்லாம் எதுவும் சேர்க்கல. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு நான் உடச்சி காட்டுறேன். இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நெய் விட்டுருக்கிறதுனாலையும் ஆயில் ஊற்றிருக்கிறதுனாலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் வந்து கொங்கு நாடு கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க. ரொம்ப அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 ரெசிபீஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபீஸ் இருக்கும். Plus videos, step by step photos எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பண்ண டைம் இல்லைன்னா ஸ்டார் ரேட்டிங் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ கடைசியாக நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.